அனைவருக்கும் வணக்கம். ருத்திரமூர்த்தி, பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர். இன்று மதியம் விஜயன் என்பவர் நத்தம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர், சுயம் சேவகர், பாரதிய ஜனதா கட்சியில் கர்நாடகாவில் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக சிறப்பாக அங்கு பாரதிய ஜனதா கட்சியில் பணியாற்றி வந்தவர். இப்பொழுது நத்தம் சட்டமன்ற தொகுதியில் குடியேறி உடல்நிலை பாதிக்கப்பட்டு நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார். முகநூல் வாயிலாக எனது மொபைல் நம்பரை எடுத்து எனது அலைபேசியில் இன்று மதியம் தொடர்பில் வந்தார். விஜயன் என்பவருக்கு வந்து நடக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளதால் எனக்கு வந்து எந்த ஆதரவும் இல்லை. நான் இப்ப தற்பொழுது நட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதியில் குடியிருக்கிறேன். அதனால் இங்கே யாரும் எனக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர் யாரும் அடையாளம் தெரியவில்லை, நம்பரும் தெரியவில்லை, எனக்கு உதவிகள் தேவைப்படுகிறது என்று என்னிடம் கூறினார். உடனே பொருளாதார பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் வீரராகவன் அவர்களை நத்தம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் பொருளாதார பிரிவு மாநில செயலாளர் வீரராகவன் அவர்களை தொடர்பு கொண்டு விஜயன் என்பவரை சந்திக்குமாறு சொன்னேன்.
நத்தம் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இன்னைக்கு காலையில் என்னை கான்டாக்ட் பண்ணி ஒட்டன்சத்திரத்துலேருந்து மாவட்ட செயலாளர், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணி ருத்ரமூர்த்தி அண்ணன் வந்து இந்த மாதிரி பிஜேபியில் இங்கே ஒருத்தவங்க சேரணும்னு சொல்லி ஆர்வமாக இருக்காங்க, நீங்கள் போய் அவங்க பக்கபலமாக இருக்குன்னு சொல்லி எனக்கு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு அண்ணன் இந்த விஜய் அண்ணன் பேர், இவர் பேர் புல்பொடி பக்கத்தில் காட்டுவாலாம்பட்டியில் இருக்காங்க, உங்களை பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. கர்நாடகாவில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இவர் பிஜேபியில் இருந்திருக்காரு. என்னை இப்போ கான்ஃபரன்ஸ் காலில் பேசும்போதே கண்ணீர் விட்டு அழுதாரு. அங்கன்னா ஏதாவது எல்லாரும் ஆள்லாம் நிறையா வந்திருப்பாங்க, இங்கே எனக்கு கான்டாக்ட் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நாங்கள் உடனே ஒரு அரை மணி நேரத்தில் இங்கே வந்துட்டோம். அண்ணனை பார்க்கறக்காக கூறி அழுதல் கூறியிருக்கோம். அண்ணனுக்கு நாங்கள் எதனால உறுதுணையாக இருப்போம்னு சொல்லியிருக்கோம்.
நான் வந்து ஒரு ஆதரவு ஆரந்த ஆதரவு இல்லாமல் இருந்தேன் இவ்வளோ நாள் கர்நாடகாவிலேயே வந்து இங்கே யாரும் இல்லையே அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கையில் வந்து ஃபோன் பண்ணியிருந்தேன். வந்து அரை மணி நேரத்தில் வந்து என்னை வந்து ப- சந்திச்சு பேசிட்டாங்க.
சொன்ன அரை மணி நேரத்திற்குள் கட்டாயம் தகவல் சொல்கிறேன் என்று சொல்லி விஜயன் என்பவரை சந்தித்து அவருக்கு தேவையான உதவிகளையும் செய்வதாகவும் சொல்லி உறுதியளித்துள்ளார். எனக்கு அது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போல் நமது பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த நிறைய பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது போன்று உதவிகளை நாம் காவி சொந்தங்கள் செய்வோம் என்று கூறிக்கொண்டு போய் உதவி புரிந்த மாநில செயலாளர் பொருளாதார பிரிவு வீரராகவன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் எங்களுடைய தேச பணி எப்பொழுதும் தொடரும். நன்றி, வணக்கம்.